Hi friends. இங்கே வச்சோம். Hi. Hi. Hi friends, சமையல் பண்ணிட்டு சமையல் பண்ணிகிட்டே பேசலான்ட்டு வந்தேன். 16 ஃப்ரெண்ட்ஸ் இருக்கீங்க. வணக்கம் வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ்.
எப்படி இருக்கீங்க? நான் நல்லா இருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். நீங்கள் எல்லாம் நல்லா இருக்கீங்களா? எல்லா உறவுகளும் நல்லா இருக்கீங்களா? லைவுக்கு வரவங்க ஒரு லைக் மட்டும் போடுங்க ஃப்ரெண்ட்ஸ். எனக்கு லைக் போட்டிங்கன்னா அடுத்தடுத்து போய் நோட்டிஃபிகேஷன் ஆகும். எல்லாருக்கும் இனிய இரவு வணக்கம். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? சாப்பிட்டீங்களா? என்ன பண்ணிட்டு இருக்கீங்க? நான் இப்போ தான் ஃப்ரெண்ட்ஸ் சமையல் பண்ணிகிட்டே இருக்கேன். சமையல் பண்ணிவிட்டு சரி லைவ் போடுவோம் அப்படின்னு சொல்லிட்டு. நல்லா இருக்கீங்களா? நல்லா இருக்கேன். நீங்கள் நல்லா இருக்கீங்களா ஃப்ரெண்ட்ஸ்? வெளியில் அண்ணாவோட தோசை பற்றி இருக்கேன். ஒரே கல்யாண வேலைனால ஒரே அங்கேயும் இங்கேயுமா ரெகுலராக போக வேண்டியது இருக்குது. அதனால் காலையில் லைவே போட முடியலை. எப்படி டைம் 5 மணி ஆயிடுது. பசங்களை கூட்டிகிட்டு வரதான் லைவ் போகுது. சரி, பசங்களை கூட்டிகிட்டு வரப்போ தான் வேலையே முடியுது ஃப்ரெண்ட்ஸ்.
நான் போகிறேன். நான் தோசை ஊற்றுறேன்.
வேண்டாம் வேண்டாம்,
நீ இதை ரெடி பண்ணு. லைவ்.
நான் அதை போட்டு
இது ஒரு தோசை தான். நீ ஊற்று, நான் பரட்டி விடுறேன்.
வேண்டாம், நீ ஹோம்ஒர்க் முடிச்சிட்டியா?
முடிச்சிட்டேன்.
அப்போ அங்கே போய் உட்காரு, நான் போட்டுக்கிறேன். இப்போதான் சமையல் செய்கிறாங்க. ஆமாம்மா, சமையல் இப்போ தான் ஃப்ரெண்ட்ஸ் செஞ்சிட்டு இருக்கேன். குழம்பெல்லாம் இருக்குது, தோசை மட்டும்தான் ஊற்றணும். அது போக பொடி இருக்குது. இது ரெண்டும் வச்சு இன்னைக்கு சாப்பிட வேண்டியது. பொடி வச்சு ஊற்றட்டா?
இது
சரி, ஓகே ஃப்ரெண்ட்ஸ், ஒரு லைக் போடுங்க ஃப்ரெண்ட்ஸ்.
காலையில் வந்து இப்போ கல்யாண வேலைனால அலையிறதுனால அங்கங்கே போயிட்டு வர கொஞ்சம் லேட் ஆயிடுது. லேட்டாகி வந்ததுக்கப்புறம் பசங்களை 5 4 மணி 4:30 மணிக்கு ஸ்கூல் விடும். அப்போ தான் கூப்பிட்றதுக்கே வீட்டுக்கு டைம் கிடைக்கிது. அதனால் பகல் டயத்தில் லைவ் போட முடியல. காலைல எப்போதும் 10 மணிக்கு லைவ் போடுவேன், அதை வந்து போட முடியல ஃப்ரெண்ட்ஸ். ஹாய் ஹாய். பகலில் லைவ் வந்து போட முடியல. இப்போ நைட் நேரமும் எனக்கு வந்து போட முடியல. நிறைய வேலைகள் இருக்குது. வீட்டில் வந்து சமையல் பண்ணுறது, துணி துவைக்கிறதுன்னு ஏகப்பட்ட வேலை சாயந்தர டயத்தில் தான் வருது. வணக்கம் அக்கா, வணக்கம் குருன்னு சொல்லியிருக்கீங்க. வணக்கம், எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? அதனால் சாயந்தர டைம் வேலை இருக்குது. நம்ம பைசா போட்டு செல்லில் வந்து வேஸ்ட்டாகவே போகுது. சரி, அதோட அந்த வேலையை பார்த்துக்கிட்டே கொஞ்சம் நேரம் வந்து நம்ம உறவுகளோட பேசலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் லைவ். அதனால் வந்து சரி பேசலாம் அப்படின்னு சொல்லிட்டு வந்திருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். இருக்கிறவங்க ஃப்ரெண்ட்ஸ், வர ஃப்ரெண்ட்ஸ் நல்லபடியாக அனுப்புங்க. உங்கள் வீட்டில் ஒரு பொண்ணாக நினைங்க, உங்கள் வீட்டில் உங்களோட அக்காவா ஒரு தங்கச்சா நினச்சி மெசேஜ் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். எனக்கு வந்து நான் நல்லா வந்து பேசிகிட்டு இருக்கேன், திடீர்னு தேவையில்லாத மெசேஜ் கமெண்ட் வருது ஃப்ரெண்ட்ஸ். அந்த அளவில் நான் லைவை கட் பண்ணிட்டு, நேற்று அதனால தான் லைவை கட் பண்ணிட்டு நான் போயிட்டேன். அதனால் வந்து ஒரு ஹாய் சொல்லுங்கள். முடியலைன்னா இஷ்டனா பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இல்லைன்னா வந்து லைவில் வந்து நீங்கள் இருந்து ஒரு தப்பான ஒரு கமெண்ட் வந்து பண்ணாதீங்க ஃப்ரெண்ட்ஸ். 29 பேர் இருக்காங்க ஃப்ரெண்ட்ஸ். நீங்கள் வந்து ஒரு லைக் மட்டும் போடுங்க ஃப்ரெண்ட்ஸ். லைக் போட்டிங்கன்னா எனக்கு அடுத்தடுத்தவங்களுக்கு போய் நோட்டிஃபிகேஷன் ஆகும் என்னோடய வீடியோஸு. ஹாய் சிவா, செல்வாவா சிவாவா? தோசையா இட்லியா பூரியா? தோசை தான் ஃப்ரெண்ட்ஸ். தோசை தான் வந்து நான் ஊற்றிட்டு இருக்கேன். சங்கீதாவா? அப்பா பேசிகிட்டு இருக்கா, அப்பா பேசிகிட்டே இருக்கட்டும்.
ஒண்ணுமே இல்லை, ஏன் தப்பாதான் இருக்கு.
அதை நோண்டாத, வேஸ்ட் ஆயிரும். வை போ.
எனக்கு நீ பேசுறது ஓகேதான்.
தோசை தான் ஃப்ரெண்ட்ஸ் ஊற்றிட்டு இருக்கேன். இட்லி வித்தலை. பூரியெல்லாம் இப்போ நைட் நேரத்தில் யாருமே வந்து பூரி அதிகமாக சாப்பிட மாட்டாங்க. எல்லாருக்கும் வந்து பூரியெல்லாம் நைட் நேரத்தில் ஒத்துக்காது. அதனால் தோசை தான் ஊற்றிக்கிட்டு இருக்கேன். தோசை ஊற்றியாச்சு. மதியம் வச்ச குழம்பு இருக்குது. காலையிலே நான் குழம்பு வச்சுட்டு போயிட்டேன், சாம்பார். அது போக பொடி இருக்குது, இட்லி பொடி இருக்குது. அதை வச்சு இப்போ தோசை மட்டும் ஊற்றிட்டு அந்த அக்கில் சாப்பிட வேண்டியதுதான். ஓகே ஓகே, தேங்க்ஸ்ப்பா. சரி, சூப்பராக சொல்கிறாங்க. Okay okay. டிவியில் நைட்டு வந்து எங்கள் வீட்டில் வந்து வீட்டுக்குள்ளே வந்து லைவே போட முடியாது ஃப்ரெண்ட்ஸ். பசங்கள்ட்ட வந்து போடவே லைவே போட முடியாது. அங்கே பார்த்தீங்கன்னா டிவி ஓடிக்கிட்டு இருக்கு. எங்கள் வீட்டில் பார்த்தீங்கன்னா எங்கள் வீட்டுக்காரங்க செல்லு பார்த்துட்டு இருக்காங்க. அதனால் இந்த லைவில் வந்து பாட்டு சத்தமோ எதுவுமே வந்து கேட்கக்கூடாது. அதனால இப்போ வந்து நான் கதவை அடைச்சிட்டு வச்சுட்டு வந்து தான் நான் தோசை ஊற்றிட்டு இருக்கேன். அப்பயும் கதவை திறந்து போடுறாங்க. அது கேட்குதா என்னன்னு தெரியல. லைவில் கதவை அடைச்சிட்டு ஒரு 10 நிமிஷம் இருக்க முடியாது மகேஷ். ஆமாம், இப்போ காதில் விழுவுதா இல்லையா உனக்கு டீ சவுண்ட்? அங்கே வந்து நான் சுடுறேன்னு சொல்லியிருக்கேன், போ.
எனக்கும் யோசனை ஆசை.
என்னாச்சு ராஜிக்கு? ஏதாவது விஷயம் எடுத்து பேசலான்னு பார்த்தா இன்னைக்கு ஏற்கனவே அங்கங்கே கல்யாண வீட்டிலலாம் பேசி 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 தொண்டை வலிக்குது ஃப்ரெண்ட்ஸ்.
வாமா ட்ரெஸ்ஸை காட்டுங்க.
ட்ரெஸ் பார்ப்போம்.
நான் எனக்கு எடுத்துக்கிட்டேன்.
வேண்டாம் வேண்டாம், ட்ரெஸ் எல்லாம் தச்சுட்டு காட்டலாம்.
அம்மா, என் பிளவுஸ் மட்டும் இல்லையா, இல்ல சாரியுமே கொடுத்துட்டியா?
ம். என்னது?
இந்த அனுப்பிச்சுக்கிறது.
ஃப்ரெண்ட்ஸ், ஒரு நிமிஷம், எனக்கு ஃபோன் வந்துகிட்டே இருக்கு. ஒரு 2 நிமிஷத்தில் நான் மறுபடியும் லைவ் வரேன் ஃப்ரெண்ட்ஸ். ஒரே ஒரு செகண்டு. தோசை சட்னியா? இல்லை இல்லை, குழம்புப்பா.
நான் போறேன்.
இருங்க வரேன்.